ஆ ஓகே. ஹாப்பி பர்த்டே சொல்லு. கார்த்திஷான்னு சொல்லணும். ஆ ஆ அடுத்தது நிலஞ்சனாக்கு வா. நிலஞ்சனா சொல்லு.
Happy birthday.
ஆ அது எதுவும் வந்து வேறு.
ஆ வா, சாய் கிட்ட வா.
சாய்க்கு பண்ண. அடுத்தது
சாய் கை கொடு. Happy birthday. ஆ Haq பண்ணு. ஆ ஆ அடுத்து நீ சொல்லு, ரச்சனா சொல்லு.
ரக்ஷனா கிட்ட போமா.
கை கொடு.
ஆ ஹட் பண்ணு. ஆ ஓகே.
அடுத்து யான்மொழி கொடு.
அடுத்த யாழ்மொழி.
யான்மொழி கை கொடு அவளுக்கு.
கார்த்திஷா முதல்ல அவளுக்கு கை கொடு.
கை கொடு. ஹாப்பி பர்த்டே கார்த்திஷா சொல்லு. ஆ ஹக் பண்ணிக்கோ.
ம்
எல்லாம் கட்டி பிடிக்கிறதுல வெறித்தனமா இருக்குது போல இருக்கு.
ஆ நீ கை கொடு.
ஆ இந்த கையில் இந்த கையில். ம் ஓகே.
ஆ போ, இங்க வா.
அடுத்த திரும்ப இப்படி திரும்ப.
ஃபர்ஸ்ட் கை கொடு. கட்டி பிடிக்காதடா, கை கொடு.
பிடிக்கிறதுலே இருக்கீங்கடா.
கை குடுடா. ஹாப்பி பர்த்டே கார்த்திஷா சொல்லு.
சரி, அது பசங்களுக்கு புதுசாக இருக்குல்ல, அதனால அதில். ஆ
ஆ பாலா நீ கை கொடு. அவளுக்கு ஹாப்பி பர்த்டே சொல்லு. பாலா
பாலா ஹாப்பி பர்த்டே சொல்லு.
சொல்லு.
கார்த்திஷா சிரி.
அதுவே ஹாப்பி பர்த்டே சொல்லுது.
ஆ சரி, ஏதோ அதான் சொல்லுதே.
ஆ நீ சொல்லு.
ஆ அடுத்தது வா சமீர் போ. சமீர்கிட்ட போ.
சமீர் சொல்லு. கை கொடு, அவனுக்கு கை கொடு. ஹாப்பி பர்த்டே சொல்லு. கார்த்திஷா.
ம்
ஆ ஹக் பண்ணிக்கோ.
ஆ ஓகே.
இடியான் கிட்ட போ. இடியான் கை கொடு.
இனியன் பயங்கரமா பர்ஃபார்மன்ஸ் பண்றான்.
இடியான் இடியான் கை கொடு.
ஆமாம்.
Happy birthday. ஆ Haq பண்ணிக்கோ.
அவனே கட்டி பிடிக்கிறான்.
ஆ தள்ளி விட்றாத, அவனை விழுந்துடாத.
ஆ விஷ்ணு கை கொடு. விஷ்ணு கை கொடு.
விஷ்ணு குடுமா.
விஷ்ணு கை கொடுக்குறான் பாரு. விஷ்ணு பாரு, அங்க பாரு, விஷ்ணுவை பாரு.
அவளால இனியனை விட்டு வர முடியல.
ம்
ஆ ஆ ஆ அவளுக்கு
அடுத்தது திகாஸ்க்கு திகாஸ்க்கு.
விகாஸ் கை கொடு. ஹாப்பி பர்த்டே சொல்லு விகாஸ். விகாஸ் ஹாப்பி பர்த்டே சொல்லு. ஹாப்பி பர்த்டே சொல்லு அவளுக்கு.
ஹாப்பி பர்த்டே சொல்லு.
கார்த்திஷா.
இங்க பாருங்க, என் பையன் ஹாப்பி பர்த்டே சொல்றான்.
ஆமா, ஹக் பண்ணு.